Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி வந்து ஒரு lunch பாக்ஸ் ரெசிபி பார்க்கலாங்க. ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. டெய்லி என்ன lunch கொடுக்குறதுன்னு எல்லாருக்கும் குழப்பமாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது நிச்சயமாக lunch பாக்ஸ் காலியாக தான் வரும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் நாலு egg எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த உப்பு மஞ்சள் தூள் எல்லாமே கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு இந்த முட்டையை கலந்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ட்ரேயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா ட்ரே ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எக்கை ஸ்டீமிங் பண்ணி ஆற வச்சு எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ இந்த ட்ரேயில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற எக்கை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்டீமிங் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதில் இந்த எக்கை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இதில் வந்து இப்போது ஒரு கத்தி வச்சு செக் பண்ணிக்கோங்க, ஒட்டாமல் வரணும். பார்த்தீங்கன்னா தெரியும், முட்டை ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்போ பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. இதை வந்து எடுத்து இப்போ தனியாக ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறி வரட்டும். இப்போ egg வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இந்த ஓரங்களையெல்லாம் நல்லா எடுத்து விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு கரெக்டாக வரும். ஓரத்தை எடுத்துட்டு உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் குட்டி குட்டியாக வேணும்னா இன்னும் சின்னதாக கூட கட் பண்ணிக்கலாம். எண்ணெய் அடியில் அப்ளை பண்ணியிருக்கிறதுனால அது ஒட்டாமல் நல்லா அழகாக கலண்டு வரும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து இருக்கட்டும். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எக்கை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மசாலா முட்டை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு இது மிக்ஸ் ஆகி வரணும். மசாலா எல்லாமே முட்டையோடு சேர்ந்துருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இது வறுபட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்க்கும்போது முட்டையோட ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக இருக்கும். இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது போல் ஃப்ரை பண்ணி நீங்கள் ரைஸில் சேர்க்கும்போது குழந்தைங்களுக்கு சைட் டிஷ்ஷே தேவைப்படாதுங்க. இதுவே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்குவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரே ஒரு நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இந்த வெங்காயத்தோட ஈரப்பதம் எல்லாமே போகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா எக் ரைஸ் செய்கிறோம், இல்லைன்னா ஸ்மெல் அடிச்சிரும். மத்தியானம் குழந்தைங்க சாப்பிட்றதுக்குள்ளே ஸ்மெல் அடிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். வெங்காயத்தோட ஈரத்தன்மையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இதில் வந்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் ஒரு பத்து இருபது செகண்டுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதில் வந்து பெப்பர் பவுடர் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். இப்போது இந்த பவுல் நிறையா சாதம் எடுத்து வச்சுருக்கேன். வடித்து ஆற வச்ச சாதம். சாதம் கட்டாயமாக உதிரி உதிரியாக இருக்கணுங்க, குழஞ்சிருந்தால் நல்லா இருக்காது. இப்போ இந்த சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். சாதத்தை குழைய விடாமல் பார்த்துக்கோங்க. உதிரி உதிரியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மசாலா எண்ணெய் கூட இந்த ரைஸ் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் மத்தியானம் சாப்பிட்ற வரைக்கும் அந்த ரைஸ் எல்லாம் கெட்டு போகாமல் தண்ணி விடாமல் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் வந்து இப்போது ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற egg சேர்த்துக்கலாம். egg சேர்த்துட்டு இது வந்து ஒன்று ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டிங்கன்னா போதும். சாதம் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதில் கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட கொத்தமல்லி இலை இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சாதம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து பன்னீராக எக்கானே தெரியாது, அந்த அளவுக்கு இதோட ருசி சூப்பராக இருக்கும். குழந்தைங்க மிச்சம் வைக்காமல் இதை சாப்பிட்டுட்டு வருவாங்க. நாளைக்கே இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய ரெசிபி டெய்லி அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.